கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே நம்ம ஒன்று விரும்புகிறோம். அது என்னன்னா, நமக்கு வாழ்க்கையில வெற்றி ஜெயம் வேணும். எதுவுமே தோல்வி வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. உங்களுக்கு கூட அதான் விருப்பம். இப்போ கர்த்தர் உங்களை வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் ஒரு ஜெயம் தரணும், வெற்றி தரணும்னா என்ன செய்யறோம், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். பாருங்க, தானியேல் ஒரு தீர்க்கதரிசி இருந்தார், நல்ல கர்த்தருக்குள்ள. அவர் வந்து இஸ்ரவேல் தேசத்துல இருந்தாரு. அவங்க அடிமைகளா பிடிச்சின்னு போகும்போது பாபிலோன் கிட்டுன்னு போயிட்டாங்க. அங்க போய் அவர் ரொம்ப சாட்சியா இருந்தார். புறதேசம் அடிமையா போனா கூட அடிமையா இல்லை, அவர் அந்த இடத்துல ஆசீர்வாதமா இருந்தார். இப்போ நம்ம எந்த சூழ்நிலை எங்க இருந்தாலும் நம்ம ஆசீர்வாதமா வெற்றியோடு ஜெயத்தோடு வாழணும்னா என்ன செய்யணுன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் அதான் விருப்பம், அதான் தேவை. அது எப்படி நம்ம இந்த தானியேல் வந்து பற்றி நான் பார்க்கும்போது, தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியாவின் கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது. எல்லா காரியம் தானியேலுடைய காரியமெல்லாம் ஜெயமா இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன நம்ம பார்க்கும்போது, தானியேல் வந்து நல்ல ஒரு ஜெபிக்கிற மனுஷனா இருந்தார். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இந்த தானியேல் வந்து தினமும் 3 வேளையும் ஜெபம் பண்ணுவார். காலையில, மத்தியானம், ஈவினிங் 3 வேளையும் 3 வேளையும் ஜெபம் வழக்கமா ஜெபம் பண்ணார். அவர் ரொம்ப பொறுப்புள்ள ஆள், ரொம்ப பொறுப்பு, பதவி பெரிய பதவி, பொறுப்பான ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் இந்த உத்தியோகமோ பதவியோ அதுவும் உண்மை செய்துக்கிறார். அதுக்கு மத்தியில அவர் என்ன பண்ணது, ஜெபத்தை விடவே இல்லை பாருங்க. அதான் பெரிய காரியம். நம்ம கொஞ்சம் வேலை வந்துட்டா பைபிள் படிக்க முடியல, ஜெபம் பண்ண முடியல, வேலை ரொம்ப முக்கியம், அதுக்கு தான் போனேன், அதெல்லாம் சரியே இல்லை. இந்த தானியேல் தான் நமக்கு சரியான உதாரணம். அவ்வளோ பொறுப்புல உள்ளிருந்த அதுவும் ஃபாரின் கண்ட்ரில வெளிநாட்டுல அடிமையா இட்டுன்னு போறவன் மற்றும் எவ்வளவு கொரோனா கட்டுப்பிடிக்க எதனா செய்யலாம். அவர் கூட கர்த்தர் இருந்ததுனால அவர் ரொம்ப திறமையா இருந்தார், திறமையான காரியங்கள்லாம் செய்தார். அப்படி செய்த மனுஷன் இதற்கு காரணம் என்னன்னா, அவன் 3 வேளையும் ஜெபித்து வந்தான். 3 வேளையும் நம்ம படித்தது மாதிரி 3 வேளையும் அவன் என்ன பண்ண, தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையில போய் என்ன செய்யணும், எருசலேமுக்கு நேரா பலகணினா ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு என்ன பண்ணுவாராம், ஜெபம் பண்ணினே இருப்பாராம். ஜெபம் பண்ணுவாராம், தவறாத பண்ணுவாராம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை வெற்றியா முடியணும்னு சொன்னா நம்ம எப்பொழுதுமே கர்த்தரோட உறவு ரொம்ப முக்கியம். நல்லா ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். ஜெபிக்கிறதுனா நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம காரியங்கள்லாம் சொல்றதுதான் முக்கியமான ஒரு காரியம். இந்த காரியத்தை நம்ம செய்யும்போது தானியேலை போல, தானியேலு 4 ராஜாங்க வேலை செய்கிறார். ராஜாங்கிட்ட வேலை செய்யுதுன்னா அவ்வளோ சாதாரணமான காரியம் இல்லை. எதனா செய்யலாம் ராஜாங்கன்னு அவ்வளோ பொறுப்பான உத்தியோகத்தில் இருந்த தானியேலு கர்த்தரோடு ரொம்ப உறவுல இருந்ததுனால, உறவாடி இருந்ததுனால என்ன பண்ணாரு, அவர் காரியமெல்லாம் ஜெயமா இருந்துச்சு. எது எடுத்தாலும் ஜெயமா அவரு முடிக்க முடிஞ்சது. அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தரிடத்துல என்ன பண்ணிருப்பாரு, ஜெபம் பண்ணாருன்னா என்ன ஜெபம்னா சும்மா எனக்கு இது வேணாம் அது வேணாம்னு கேட்கறது இல்லை. ஜெபம்னு சொன்னோம்னா கர்த்தர்ட்ட ஆலோசனை கேட்கறது. ஆண்டவரே இந்த காரியத்தை என்னன்னா ஒரு பெரிய பொறுப்புல இருந்தார், அவர் பெரிய பதவியில இருந்தாரு. அந்த மாதிரி இருக்கும்போது வேற பொறாமையான ஆட்கள் வேற, ரொம்ப ஆளுங்க ரொம்ப பொறாமை. இப்படி ரொம்ப பொறாமைனா எதிர்ப்பு, பொறாமை, என்ன பண்ணிடலாம், எதுல காட்டி கொடுத்துடலாம், எந்த வேலையை விட்டு பதவி விட்டு எப்படி இது பண்ணிடலாம்னு தள்ளிடலாம்னு எல்லாம் யோசிச்சிருந்தாங்க. அப்போ அவனுக்கு எவ்வளோ நெருக்கம் இருந்திருக்கும், ப்ரெஷரு, அழுத்தம் இருக்கும். இப்போ என்ன பண்ணிருப்பாருன்னா, அவர் கர்த்தர்ட்ட போய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது ஆலோசனை கேட்டுப்பாரு. என்ன செய்யணும் ஆண்டவரே, இதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் கேட்பார், ஆலோசனை கேட்டார். ஒரு பெரிய நெருக்கமான ஒரு சூழ்நிலை. இந்த ராஜா என்ன பண்ணாருன்னா, எப்படியாவது அவர் ஏதோ கனவு கண்டாரு, அந்த கனவும் சொல்லணும், அது அர்த்தமும் சொல்லணும்னா அங்க இருக்கிற இவங்கள இல்லாத அங்க இருக்கிற இது இந்த இதெல்லாம் பார்க்க மந்திரம் சூனியங்க போடுறவங்க இதுங்கெல்லாம் அதுல ஆளுங்க வச்சுருப்பாங்க. அந்த ராஜாவங்க அவங்கள கேட்டு ஆலோசனை கேட்பார். சரி, அவங்கள கேட்டா அவங்க யாருமே ஆலோசனை சொல்லவே முடியல, ஒன்றும் தெரியல. இது யார் நீ கனவு சொன்னா நாங்கள் அதுக்கு அர்த்தம் சொல்லுவோம், கனவும் சொல்லி அர்த்தம் சொன்னா அது எப்படி முடியும், நான் அவங்கெல்லாம் முடியாது. நான் உடனே அவர் கோவம் வந்துட்டு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாம் தலை சீவிடுன்ட்டார். இதுல இவங்க தலை சீவனம் யோசிக்க நடக்கல. அதுக்குள்ளேயும் என்ன பண்ணாங்க, இந்த தானியேலு, சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோ இவங்களும் தேடுறாங்க கர்த்தர் பிள்ளைங்களை. இவங்க தலையை முதல்ல எடுக்கணும்னு பாக்குறாங்க. உடனே அவர் சொன்னாரு, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கெடு கொடுங்க, கொஞ்சம் சமயம் கொடுங்க, நான் என்ன பண்றேன் அதை நான் சொல்றேன், விடுவிக்கிறேன் நான் சொன்னான். அப்போ இவரு நண்பர்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க. இப்போ கர்த்தர் அந்த கனவு அதனுடைய பொருள் எல்லாம் வெளிப்படுத்திட்டார் பாருங்க. அப்போ கர்த்தரோடு உள்ள உறவுனால, கர்த்தர்கிட்ட பேசி ஆலோசனை கேட்டதுனால இந்த மாதிரி காரியங்கள்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தினார். அப்போ அவன் கண்டிப்பா என்ன பண்ணிருப்பான், எல்லா காரியத்துக்கும் கர்த்தர்கிட்ட போய் ஆலோசனை. அப்போ நம்ம கூட என்ன செய்யணும்னா, இப்படி என்ன செய்யுது, இது என்ன செய்யுது, அது என்ன செய்யுது அப்படி யோசிக்க கூடாது. நம்மளால ஒண்ணும் முடியாது, நம்ம மனுஷர் தான், நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம ஒரே ஒரு காரியம் என்ன செய்யணும்னு சொன்னா அவர்கிட்ட போகணும். அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், ஆலோசனை கேட்கணும். என்ன செய்யணும் தான் சில நேரத்துல பயமாயிடும், இது எப்படி போய் முடியும், இது எப்படி நடக்கும், நம்ம காரியங்களை குழம்பிடுவோம். குழம்பவே வேணாம், அந்த மாதிரி கலங்க வேணாம், கவலைப்பட வேணாம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து சோத்திரத்தோட கூடிய வேண்டுதல்னாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும் வசனம் சொல்லுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். அவர்கிட்ட ஆலோசனை கேட்டா கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், கண்டிப்பா ஆலோசனை கொடுப்பார். அதனால இந்த மாதிரி தான் தானியேல் செய்தார். அப்ப நம்ம காரியங்க வெற்றியா ஜெயமா முடிக்கணும்னா இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், கர்த்தர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். அது மட்டும் இல்ல, என்ன பண்ணுவாரு, செய்திருப்பார், மனம் திறந்து கர்த்தர்கிட்ட பேசியிருப்பார். இது இப்படி இருக்குது, இப்படி சூழ்நிலை, அதுதான் கர்த்தருக்கு விருப்பமான ஒரு காரியம். நம்மளுக்கு குழப்பங்கோ கவலைங்கோ பாரங்கோ இந்த சூழ்நிலை எப்படி சமாளிப்போன்ற ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா வரும். அப்படி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம என்ன பண்ணணும், மனம் திறந்து பேசணும். மனம் திறந்து பேசணும். இப்படி கர்த்தரோட நீங்க மனம் திறந்து மனுஷர்கிட்ட பேசி வச்சீங்களா, ரொம்ப க்ளோஸ், இவரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா அப்படின்னு கேட்டுவாங்க. அப்புறம் உனக்கு இவ்வளவு வேணும், இதுக்கு மேல கூட வேணும்னு பேசுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது. அதனால மனுஷரோட பேசாதீங்க, கர்த்தரோட மனம் திறந்து பேசுங்க. அப்போ கர்த்தர் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா அதை கத்து வெளிப்படுவார், அந்த காரியத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பாரு. இன்னொரு வசனம் இருக்கு பாருங்க. ரொம்ப உண்மையான மனுஷன், எந்த காரியம் செய்து உண்மையா இருப்பாரு. அந்த உண்மையா இருக்கிறது கூட அவங்க குற்றம் கண்டுபிடிக்கணும் அவங்க பார்த்தாங்க பாருங்க. தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பில தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவரால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. பாருங்க, எதனா ஒரு குற்றம் கண்டுபிடிங்க குற்றம் கண்டுபிடிங்கன்னு யோசிந்தா ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல, அவ்வளவு உண்மையா இருந்தா. இப்ப நம்ம கூட ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்னா ஒரு குற்றம் இல்லாத நம்ம பார்த்துக்கணும். இது கூட கர்த்தர் தான் உதவி செய்வார். அவருக்கு பிரியமா நம்ம நடக்கும்போது கண்டிப்பா நம்ம குற்றம் செய்யற சான்ஸ் வராது. உடனே இன்னொரு வசனம், இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மூணு வேளையும் விண்ணப்பம் சொல்லும்போது, விண்ணப்பத்தை ஏறெடுப்பது தெரிவிக்கும் போது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும்போது இந்த சூழ்நிலை எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு கர்த்தர் ஆலோசனை கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பா அதுக்கு ஆலோசனை கொடுத்துருப்பாரு. அது மட்டும் இல்லை, தானியேலை பற்றி இந்த மாதிரி கர்த்தர்ட்ட சொல்லுவாரு, ஆலோசனை கேட்பார், ஜபிப்பாரு. அதனாலதான் அவரு வெற்றியா இருந்தார். யோவான் 16 அதிகாரம் 32ஆம் வசனத்துல, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். இயேசு சொல்ற அந்த வசனத்தை, நீங்க ஒரு நாள் வரப்போது எல்லாரும் என்னை விட்டு ஓடிடுவீங்க, நானும் என்னை தனியா விட்டு போயிடுங்க, நான் தனியா இருக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா, ஏன் நான் தனியா இருக்க மாட்டேன்னு சொன்னா, கண்டிப்பா பிதா என்னோட கூட இருப்பாரு. இப்போ நம்ம கூட கூட கர்த்தர் இருப்பாரானா நம்ம கண்டிப்பா நம்ம தனியா இருக்க மாட்டோம். நம்ம காரியங்கள்லாம் கர்த்தர் என்ன செய்வார், ஜெயமா முடிப்பார். பாருங்க. அது மட்டும் இல்ல, உலகத்தினுடைய ஆசைங்க இச்சைங்கிறத மேற்கொள்ளணும். யார் யார் உலகத்தின் ஆசை இச்சைகளை மேற்கொள்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு வெற்றி கிடைக்கும். இன்னொரு வசனம் பாருங்க, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகள் உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் இல்லை இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், உபத்திரம் கண்டிப்பா இருக்கும். ஆனா நான் உலகத்தை ஜெயித்ததுனால நீங்க என்னோட கூட இருக்கும்போது நீங்க தைரியமா இருக்கலாம். என்னோட கூட இருக்கும்போது நான் உலகத்தை ஜெயித்தது போல நீங்களும் ஜெயிப்பீங்கன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்போ நம்மளால உலகத்தை ஆசையை இச்சையை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா நம்ம ஜெயிக்க முடியாது. அவர் நம்மோட கூட இருக்கும்போது கண்டிப்பா அவர் ஜெயித்தது போல அந்த ஜெயத்தை நமக்கும் தருவார். அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்போ ஜெயத்திற்கு காரணம் என்னன்னு சொன்னா அவர் நம்மோடு இருக்கணும். கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது, இயேசு நம்மோடு இருக்கும்போது கண்டிப்பா எல்லா காரியத்திலும் நமக்கு ஜெயந்தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனம் பாருங்க, 1 யோவான் 2 அதிகாரம் 13-16. பிதாக்களே ஆதி முதல் இருக்கிற நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே நீங்கள் பிதாவை அறிந்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அதே 14ஆம் வசனத்துல, பிதாக்களே ஆதி முதல் இருக்கிற நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனால் தேவ வசனம் உங்கள் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்க ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். இப்போ இதெல்லாம் நமக்கு என்ன புரியுதுன்னு சொன்னா, நம்ம பொல்லாங்கன்னா பொல்லாங்க யார்? பிசாசு. பிசாசை நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம தேவன் அறிந்து தேவன் அறிகிற அறிவு நமக்குள்ள இருக்கும்போது பொல்லாங்க நம்ம ஜெயிக்கலாம், பிசாசை நம்ம ஜெயிக்கலாம். அப்போ இந்த பொல்லாங்கன பிசாசை ஜெயிக்கணும்னா கர்த்தர் அறிகிற அறிவு இருக்கணும், கர்த்தர் நம்மோடு இருக்கணும். அப்போ இந்த பிசாசை எப்படி அவர் ஜெயிச்சாரோ அப்போ நமக்கு ஆலோசனை கொடுப்பார், இப்படி செய்யி அப்படி செய்யி. நம்ம அவர் ஆலோசனை கேட்கும்போது நம்ம அவரோடு இருக்கும்போது இப்போனா வேத வசனம் நமக்கு இருக்குது, பிரிண்டட் பைபிளே இருக்குது. வேதத்துல இல்லாத ரகசியம் ஒன்றுமே இல்லை. ஆலோசனை அவர் சொல்லாத ஆலோசனை ஒண்ணுமே இல்லை. நான் படிக்கும் போது கர்த்தர் நம்மளோட வசனம் பேசுற, இங்க போவாத, இங்க செய்யி, இதை செய்யி, அப்போ அப்படி ஆலோசனை நம்ம கர்த்தர் கொடுத்துனே இருக்கிறார். அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா எல்லா காரியத்திலும் நமக்கு ஜெயம் வரும். அந்த நாட்கள்ல பழைய ஏற்பாடு காலத்துல அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கூட இல்லாத எழுதப்படாத காலத்துல ரொம்ப ஜெயித்து இருந்துக்கிறாங்க ஜனங்க. யோசேப்பை பார்க்கும்போது பாவத்தை ஜெயித்தாரு, உலகத்தை ஜெயித்தாரு, பயங்கரமான சோதனைகள்லாம் ஜெயித்தாரு. இது அப்பா இந்த மாதிரி வேத வசனம் அவர் கிடையாது. ஆனா ஒண்ணு இருந்தது, கர்த்தர் யோசேப்போட கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் வசனம் சொல்லுது. அப்ப யோசேப்போடு கர்த்தர் இருந்ததுனால, கர்த்தர் யோசேப்போடு இருந்ததுனால கண்டிப்பா யோசேப்புக்கு எல்லா காரியத்திலும் ஆலோசனை கொடுத்துப்பார். ஐயோ ஆண்டவரே, இந்த பொம்பளை இப்படி தொல்லை கொடுக்குதே, பாவம் செய்ய சொல்லி வா வான்னு கூப்பிடுதே, இங்க யாரும் இல்லை, இந்த மாதிரி என்ன அவருக்கு உள்ளத்துல ஒரு எண்ணம் வந்தப்ப அப்பே ஆவியான சொல்லிப்பாரு, ஓடு இந்த இடத்துல விட்டு சட்டையை பிடிக்கிறாளே ஆண்டவரே நினைச்சிருப்பாரு. சட்டையை கழட்டி போட்டு ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுத்துப்பாரு. கழட்டி போட்டு ஓட்டான், வருது வட்டம், இதனால என்ன பழி சுமத்துறாலும் சரி, நான் பாவம் மட்டும் செய்ய மாட்டேன், ஆண்டவருக்கு பிரியமில்லா காரியம் மட்டும் நான் செய்ய மாட்டேன் சொல்லிட்டு தைரியமா சட்டையை கழட்டி போட்டு போட்டான். இந்த சட்டையை கழட்டி போட்டதுனாலதான், அது கர்த்தர் கொடுத்த ஆலோசனை தான், போட்டதுனால அந்த சட்டையை எடுத்துன்னு போய் புருஷன்கிட்ட காட்டி, அவன் போய் என்கிட்ட சரசம் பண்ண வந்தான், நீ கொண்டாந்து வச்சாலும் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே உல்டா செய்தாக்கிட்டான், அவன் மேலே சொல்லிட்டான். அதனால தான் ஜெயில கூட போட்டாங்க. ஆனாலும் ஜெயில போட்டா எங்க போட்டா ஒன்னும் ஆகல. கர்த்தர் ஜெயிலு கூட அவனோட கூட இருந்தா இருக்குது. அங்க ஆலோசனை கொடுத்தாரு. அந்த ஜெயில நேரா ராஜ்யத்தை ஆடுற மாதிரி பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் கொண்டு போயிட்டார். அப்போ அவருக்கு ஒரு ஜெயம். இந்த ஜெயம் எப்படி வந்தது வாழ்க்கையில, இந்த வெற்றி வாழ்க்கை அவருக்கு எப்படி வந்ததுன்னா, கர்த்தர் அவனோட கூட இருந்தார். கர்த்தர் எப்படி இயேசு கர்த்தர் அவரோடு இருந்ததுனால பொல்லாங்கனை ஜெயிக்க முடிஞ்சிச்சு. பொல்லாங்கனை ஜெயித்ததுனால்தான் ஒரு வெற்றி வாழ்க்கை, ஒரு ஜெய வாழ்க்கை. அது மட்டும் இல்லை, என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, போய் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல கர்த்தர் நிறுத்திட்டாரு. அப்போ வசனத்து மூலம் நம்ம என்ன செய்யணும், வசனத்து மூலமா பிசாசை ஜெயிக்கணும். இது கர்த்தர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். அடுத்தபடி பார்க்கும்போது ரோமர் 8ஆம் அதிகாரம் 36 37 படிக்கும்போது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, அதுல 30, இவைகள் எல்லாவற்றையும் நாம் நம்மில் அன்பு கூறுவதாலே முற்றும் ஜெயங்கொள்ளுகளாய் இருக்கிறோம். முற்றும் ஜெயங்கொள்ளுகளாய் இருக்கிறோமே.
முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோமே. அப்போ கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பு நம்மோட இருக்குமானா கண்டிப்பா எல்லாத்திலும் நம்ம ஜெயப்படும். உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இதுல எல்லாத்துலயும் நம்மளுக்கு எப்படி கிறிஸ்துவன் அன்பை பிரிக்காது இருக்கோம்னா, இது ஏன் அவர் பவுலப்போஸ்தலன் ஏன் சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்தா பிசாசு இந்த காரியங்களை வச்சு நமக்கு ஒரு தோல்வி கொண்டாடணும் பிரயாசப்படுவான். அப்போ ஒருவேளை இதெல்லாம் உபத்திரம் வந்தாலும், வியாகுலம் வந்தாலும், துன்பம், பசி, நிர்வாணம், ஐயோ இதெல்லாம் உனக்கு வந்துருச்சு பத்தியா, அப்போ நீ கர்த்தர் உனக்கு ஜெயம் கொடுக்க மாட்டாரு, நீ எல்லாம் தோல்வி போயிடுவ, நீ கர்த்தர் விட்டு போயிடுவ, ஏதோ ஆலோசனை கொடுத்து இந்த பிரச்சனை மூலமா, வியாதி மூலமா, வேதனை மூலமா, நாசமோசம் நிர்வாணம் எது வந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்கிறதுக்கு பிசாசு பார்ப்பான். ஆனா ஒரு காலம் அவன் நம்ம அன்பை விட்டு பிரிக்க முடியாது. ஏன்னா அவர் நம்மோட கூட இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உலகத்தையே ஜெயித்தேன், இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தைரியப்படுத்துவார், நம்மளை தைரியப்படுத்துவார். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அவரோட கூட இருக்கணும், அவர்ல அன்பு கூறணும். இவள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றம் ஜெயங்கொள்ளுவர்களா இருக்கும். எப்படி? நம்மால் இல்லை, நம்ம பிசாசு என்ன பண்ணுவோம், இதெல்லாம் கொண்டாந்து அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான் நம்மளை பார்த்து நீ தோல்விதான், உனக்கு ஒண்ணு அவன் சொல்லுவான். ஆனா கர்த்தர் நம்ம கர்த்தருடைய அன்பில் நம்ம இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, இவள் எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுவர்களாக இருக்கோம். நம்ம அன்பு கூறுற இயேசு நம்மோட கூட இருக்கிறதுனால இதெல்லாம் கொண்டு வந்து சோதனை கொண்டு வந்து கர்த்தரை விட்டு பிரிஞ்சு தோல்வி கொடுக்கணும் பிரயாசப்படுவோம் பிசாசு. ஆனா இது நடக்கவே நடக்காது. ஏன்னா நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்து நம்மோட கூட இருக்கும்போது இதுல இருந்து நம்ம தோற்று போகவே மாட்டோம், ஜெயம் கொள்ளுவோம். அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தது போல நம்ம என்ன செய்வாரு, ஜெயம் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது, நம்ம அவரோடு இருக்கும்போது, அவர் வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய கர்த்தர் நம்மோட இருக்கிறது மெயின் பாயிண்ட். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா அவரோடு இருக்கணும். அவர் ஆலோசனைப்படி அவர் இருந்தா போதும், அவர் எல்லாவற்றையும் ஜெயித்தது போல நம்மளுக்கும் ஜெயம் கொடுப்பார். இதுதான் நிச்சயம். இதுதான் நம்மளுக்கு தானியேலுக்கு, யோசேப்புக்கு, கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுத்தது போல பவுலப்போஸ்தலனுக்கு கொடுத்தது போல நமக்கும் ஜெயம் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலையும் எல்லா ஸ்தானத்திலும் நீங்க ஜெயம் பெற்று வாழ்வீங்க. இது மட்டும் நிச்சயம். நீங்க கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த தோல்வியில் இருந்தாலும் ஜெயம்தாங்க வரும். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. உங்களுடைய பாதப்பள்ள வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக நன்றி துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம். அற்புதங்கள் தேவனே உம்மை துதிக்கிற ஐயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். முக்கியமாய் கர்த்தாவே, எங்க வாழ்க்கையில ஆண்டவரே எல்லா காரியத்திலும் ஜெயம், வெற்றி. ஆண்டவரே தானியேல் இருந்தது போல, யோசேப்புக்கு இருந்தது போல, பவுலப்போஸ்தலன் இருந்தது போல எங்க சூழ்நிலை எதுவா இருந்தாலும் ஜெயம் கொடுக்க முடியும் அப்பா. அதற்காக நன்றி எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி துதிக்கிற ராஜா, ஸ்தோத்திரிக்கிற ஐயா. ஆண்டவரே அவ்வளவு பொறுப்புல இருந்த இந்த தானியேலை கர்த்தாவே எப்படி ஆசீர்வதிச்சீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரிக்கிற ஐயா. பொறுப்புல இருந்த ஆண்டவரே கஷ்டத்துல பிரச்சனையில பாவ பிடியும் அந்த அழுத்துற நேரத்துல யோசேப்புக்கு எப்படி ஜெயம் கொடுத்தீங்கப்பா. ஆண்டவரே அதே போல பவுலப்போஸ்தலனுக்கு எப்படி ஜெயம் கொடுத்தீங்களா, அதை போல இதை கேட்கிற எல்லாருக்கும், உம்மை நோக்கி பார்க்கிற எல்லாருக்கும் இயேசுவே நீ என்னோட இருங்க, என்னோட இருங்க, நீங்க இருந்தா எனக்கு எல்லாவற்றையும் ஜெயம் என்று யார் யார் நம்பி விசுவாசித்து இடத்துல வருகிறார்களோ அவளுக்கு நீங்க ஜெய வாழ்க்கை கொடுப்பீங்க. அதற்காக சோத்திரிக்கிறையா. ஒருவேளை ஏதோ ஒரு குற்றத்திலேயோ குறையிலேயோ பாவத்திலேயோ காணப்படுவார்களானா இயேசுவே உள்ளத்துல வாங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிங்க, என் உள்ளத்துல வந்து என்னோட கூட இருங்க, இந்த தோல்வி பயங்கரமான பிரச்சனை மத்தியில நான் இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்யுங்க. யார் யார் இந்த வேலையில முன்னோக்கி பார்க்கிறார்களோ கேட்கிறார்களோ கர்த்தாவே அவளை பாவ குறைகளை மன்னித்து ரத்தத்தினால கழுவி அவள் வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஒரு ஜெயத்தை தார். ஒருவேளை கோர்ட்டு கேஸா இருக்கலாம், ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கலாம், ஒரு பெரிய சிக்கலா இருக்கலாம், ஒரு வியாதியா இருக்கலாம், ஆண்டவரே போராட்டங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஆண்டவரே உங்கள் அன்புக்குரிய எல்லா இயேசுவால பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க ஆண்டவரே. என்ன தேவையோ தேவையை சந்தித்தரலப்பா. நீ ஜெயம் கொடுக்கிற தேவன், உதவி செய்கிற தேவன், அற்புதம் செய்கிற தேவன் என்பது இப்பொழுது அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். நாம் மைப்பட்டு கொள்ளுங்க, பெரிய காரியம் செய். இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.